பீஷ்மர் தன் தம்பி விசித்திரவீரியனுக்கு கல்யாணம் செய்ய பெண் தேடிக் கொண்டிருந்தார். இந்த சமயம் காசிராஜன் சுயம்வரம் நடத்துவதை கேள்விப்பட்டு தம்பியுடன் சென்றார். வந்திருந்த மன்னர்கள் பீஷ்மரை கேலி செய்தார்கள். வயசாகியும் ஆசையை பாரு என்றார்கள். கோபத்தை அடக்கி பொறுத்து கொண்டார் பீஷ்மர். மூன்று ராஜகுமாரிகள் வர தம்பியுடன் தேரில் ஏற்றி கடத்தி கொண்டு போனார். கோபமடைந்த மன்னர்கள் சண்டையிட்டார்கள். ஆனால் தோற்று போனார்கள். சால்வ தேசத்து மன்னன் கடினமாக சண்டையிட்டும் தோற்று போனான். அரண்மனைக்கு வந்ததும் அம்பை சொன்னாள், நான் சால்வதேசத்து மன்னனை காதலிக்கிறேன், கல்யாணம் செய்வதாக இருந்தோம், நீங்கள் கடத்தி கொண்டு வந்துவிட்டீர்கள் என்றாள். பீஷ்மர் அம்பையை சால்வதேசத்திற்கு காவலாட்களுடன் அனுப்பினார். சால்வனோ அவர் கடத்தி கொண்டு போன உன்னை திருமணம் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டான். திரும்பி பீஷ்மரிடம் வந்தாள். விசித்திரவீரன் ஏற்கமாட்டேன் என்றான். பீஷ்மரிடம் வாழ்க்கை தர கெஞ்சினாள். பெண்ணே, நான் நித்யபிரம்மசாரி, நான் கல்யாணம் பண்ண முடியாது என்றார். அம்பையின் அப்பா பீஷ்மரின் குரு பரசுராமன் சொன்னால் கேட்பார் என்று சொல்ல பரசுராமனிடம் சென்று அவரையும் அழைத்து வந்தாள். பீஷ்மரிடம் இந்த பெண்ணுக்கு நியாயம் வேண்டும் என்று சொன்னதும், நான் கல்யாணம் செய்ய மாட்டேன் என்று அப்பாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துவிட்டேன், மீற முடியாது என்றார் பீஷ்மர். என் பேச்சை கேட்காவிட்டால் நான் உன்னோடு போர் செய்ய வேண்டி வரும் என்றார். குருவின் ஆணை இதானால் தயார் என்றார் பீஷ்மர். போரில் குருவை தோற்கடித்து விட்டார் சிஷ்யன். தோற்ற பரசுராமன் அம்பையிடம் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டு போய் விட்டார். ஆதரவற்று நிற்கிறாள் அம்பை. அம்பையின் தந்தையும் கை விட்டார் பீஷ்மருக்கு பயந்து. அழுது கொண்டு போன அம்பை கானனத்திற்கு போய் கடின தவம் செய்தாள். சிவனை நோக்கி பிரார்த்தித்தாள், சுவாமி, எல்லா ஆண்களும் எனக்கு துரோகம் செய்தார்கள். முக்கியமாக கங்கை மைந்தன் என்னை ஏமாற்றி விட்டார் என்றாள். பீஷ்மரை பழி வாங்க வேண்டும் என்றாள். சிவன் சொன்னார், இந்த பிறவியில் கொல்ல முடியாது, அடுத்த பிறவியில் கொல்லலாம் என்றார். இனி காத்திருக்க நேரமில்லை. தீயில் குதித்து உயிரை மாய்த்து மறுபிறவி எடுத்து அம்பை திருப்பதனுக்கு மகளாக பிறக்கிறாள். அவள்தான் சிகண்டி. பீஷ்மரை கொல்வது இந்த சிகண்டி தான். இந்த சிகண்டியை முன்னால் நிறுத்தி தான் அர்ஜுனன் பீஷ்மரை கொல்கிறான்.